வணக்கம். GET LAND ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து இன்றைக்கி ஒரு 69 சென்ட், அதாவது 69 சென்ட் ஃபார்ம் லேண்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருக்கு. ப்ராப்பர்ட்டிக்கு உள்ள ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் ஃபார்ம் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே நல்லா ஈல்டு தரக்கூடிய தென்னை மரங்கள் தான். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ecrலேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ஒரு 3 km டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பேசிங் பார்த்தோம்னா ஈஸ்ட் பேசிங்கில் ப்ராப்பர்ட்டி ஒரு ஃபார்ம் லேண்டாக இப்போ நம்மக்கிட்ட விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. சென்னையிலேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ஒரு 100 km டிஸ்டன்ஸ்லேயும், பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 25 km டிஸ்டன்ஸ்லையும் ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கு. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா ecr மரக்காணத்துக்கு நியர்பையில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது சென்னையிலேருந்து வந்தோம்னா திருவான்மியூர், Mahabalipuram, Kalpakkam, Marakkanam, மரக்காணத்துக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்ன ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா பர்சன்ட் 50,000 சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை 50,000ங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விலை நெகஷபிள் ப்ரைஸ் தான். ஓனர் டு ஓனர் பேசுகிறப்போ கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபர்தரான டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ கொடுக்க தயாராக இருக்கேன். மேலும் நம்மக்கிட்ட farm land, farm house, agriculture lands, villas, ஃப்ளாட்ஸ்ன்ட்டு அனைத்து வகையான ப்ராப்பர்ட்டிஸும் தற்சமயம் அவைலபிளாக இருக்குது. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.